இடுப்பு கை கால் வலிக்கு ஒரு கைப்பிடி வீட்டில் இருந்தபடியே சரி செய்யலாம். மீண்டும் ஆயுசுக்கும் வராது. பெண்களுக்கு அடிக்கடி வரும் இடுப்பு வலிக்கு பெரும்பாலும் நாம் மருந்து, எண்ணெய் தடவி, மசாஜ், பெயின் கில்லர் மாத்திரை மாதிரி தற்காலிக தீர்வுகளையே நினைக்கிறோம். ஆனால் நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு சாதாரண உணவு முறையே உடலின் உள்ளே தீர்வு தரும் மருந்தாக இருக்கிறது. அது உளுந்து. தினமும் ஒரு கைப்பிடி உளுந்தை வறுத்தோ கஞ்சி அல்லது களி வடிவமாகவோ சாப்பிட தொடங்கினாலே இடுப்பு பகுதிக்கு தேவையான தசை வலிமை மெதுவாக திரும்ப ஆரம்பிக்கும். ஏன்னா உளுந்துல இருக்கும் இயற்கை புரதம், இரும்பு, கால்சியம் எலும்பு அடர்த்தியை கூட்டி இடுப்பு தசைகள் உறுதியாக நிற்க உதவுகிறது. குறிப்பாக வீட்டு பெண்கள், குழந்தைகளை தூக்கும் தாய்மார்கள், நீண்ட நேரம் நிற்க வேண்டிய வேலை செய்யும் பெண்கள், இவர்களுக்கு இடுப்பு வலி அதிகம் வருவதற்கான காரணம் தசை பலவீனம்தான். உளுந்து சாப்பிடுற பழக்கம் அந்த தசைகளை உள்ளிருந்து வலுப்படுத்தும். மாதவிடாய் முன்னும் பின்னும் வரும் இடுப்பு வலி, கருப்பை சுற்றி ஏற்படும் அழுத்தம் போன்றவையும் இது இயற்கையாக கட்டுப்படுத்தி வலி குறைய உதவும். அதனால்தான் பழைய காலத்திலே பெண்களுக்கு உளுந்து கஞ்சி கட்டாயமாக கொடுத்தாங்க. முக்கியமாக உளுந்து உடலின் வெப்பத்தை சமநிலைப்படுத்தி இரத்த ஓட்டத்தை சீராக்கும் தன்மை கொண்டது. அதனால் தினமும் கொஞ்சம் என்றாலும் எடுத்துக்கொண்டால் நீண்ட நாள் வலிக்கு மெதுவான ஆனால் நிலையான மாற்றம் காணலாம். மருந்து மாத்திரைக்கு மாற்றாக உணவிலேயே கிடைக்கிற இந்த ஊட்டச்சத்து பெண்களின் உடல் கட்டமைப்புக்கு ஒரு இயற்கை சப்போர்ட் சிஸ்டம் மாதிரி வேலை செய்கிறது. இடுப்புக்கு வலிமை வேண்டும், தினமும் ஒரு கைப்பிடி உளுந்து போதும்.